ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் பிப்ரவரி இருபத்தி ஐந்து. எந்த மகிழ்ச்சியான செய்தியை அனைவருக்கும் கூற வேண்டும்? இப்போது பாரதம் சொர்க்கமாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அதை படைக்கும் ஈஸ்வரன் வந்திருக்கிறார் என்பதை. பரமாத்மா நம்மை யாராக நியமித்திருக்கிறார்? அவரின் செய்தியை கூறும் தூதுவராக. எதை செய்யாமல் யாரும் திரும்பி போக முடியாது. எண்பத்தி நான்கு பிறவிகளை முழுமையாக முடிக்காமல் அளவற்ற சுகம் வேண்டும் என கேட்பவர்களுக்கு ஈஸ்வரன் கூறும் பதில் என்ன? சிறிதளவாவது சேவை செய்வதற்கு தகுதி உடையவர்கள் ஆகுங்கள் என்று. எதனால் ஈஸ்வர நினைவின் இணைப்பு கட்டாகிறது? காட்சிகளை கடந்து செல்வதற்கு பதிலாக அவற்றை திருத்துவதில் ஈடுபடுவதால். கலியுகத்திற்கும் சங்கம யுகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? கலியுகத்தில் முகம் மனிதர்களைப் போன்று, நடத்தை குரங்கை போன்று உள்ளது. சங்கம யுகத்தில் மனிதரை போன்ற முகம், நடத்தை தேவதையாக ஆகிக் கொண்டு இருக்கிறது. இந்த ராவணனின் சோகவனம் என்பதின் அர்த்தம் சோக உலகமாக, துக்க உலகமாக உள்ளது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? யக்ஞத்தில் சாப்பிடுகிறீர்கள், ஆனால் சேவை செய்யவில்லை எனில் வலது கரமாக இருக்கும் தர்மராஜ் அதிக தண்டனை கொடுப்பார். நன்றி. ஓம் சாந்தி.